ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கோடை வெயில் தொடங்கிடுச்சு இல்லையா, அதுக்காக வீட்லேயே எப்படி ஐஸ்கிரீம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சிம்பிளாக வீட்டில் நம்ம போயிட்டு 20, 50, 100ன்னு கொடுத்து ஐஸ்கிரீம் வாங்கி காசை இது பண்ணுறோம். அதுக்காக சிம்பிளாக நம்ம வீட்லேயே ஐஸ்கிரீம் ரொம்பவே ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம் வாங்க. தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. அரை லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம், திக்னஸான பால். இது வந்து கஸ்டர்ட் பவுட்ருன்னு சொல்லுவாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் ஈஸியாகவே கிடைக்கிது. இது வந்து மில்க் பால் பவுடரில் செஞ்சது தான். இது எதுவும் கெமிக்கல்ஸ்லாம் அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது. இது எப்போதும் யூஸ் பண்ணுற கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு. அடுத்தது ஜெலட்டின் பவுடரை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் நல்லா குழ குழப்பாக நல்லா இருக்கும்ன்ட்டு ஜெலட்டின் பவுடர் வந்து ஒரு கால் கப்பு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் நம்ம எத்தனை பேருக்கு பண்ண போகிறோமோ தண்ணியில் ஃபஸ்ட்டே ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம்னா தான் இது இன்க்ரீடியன்ஸ் நிறைய கொடுக்கும். இப்போது இவ்வளோ தான் தேவையான பொருளுங்க, 4 பொருள் தான். கூட சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை எடுத்து வைக்கல நான். இந்த 5 பொருளை வச்சு வெண்ணிலா எசன்ஸ் போட்டு, லேசாக வெண்ணிலா எசன்ஸ் வேணும்னா ஃப்ளேவருக்கு போட்டுக்கோங்க, இல்லை பாதாம் ஃப்ளேவர் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குதோ அதை போட்டுக்கோங்க. இப்போ பால் காய்ச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டில் பால் மட்டும் ஏடு இல்லாமல் காய்ச்சி எடுத்துக்கோங்க. தூய்மையான பசும்பால் இது, தண்ணி கலக்காத சுத்தமான பால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா சுண்ட காய்ச்சிக்கோங்க, தண்ணி இல்லாமல் திக்னஸாக. இப்போ பாருங்கள், சோள மாவு ஒரு ஸ்பூனும் இந்த கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு ஸ்பூனும், கஸ்டர்ட் பவுட்ரு 2 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இப்போது நல்லா கொதி வந்துடுது. பால் நல்லா கொதிச்சுடுது. இதில் கட்டி இல்லாமல் கரைச்ச இந்த மாவு மிக்சிங்கை ஒன்றா சேர்த்துடுறோம் நம்ம. இப்போது கொஞ்ச நேரம் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு திக்னஸாக தேவைக்கேற்ப சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொதி வரட்டும், நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுது. இதோட இந்த ஜெலட்டின் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு அரை கப் எடுத்து ஊற வச்சுருந்தேன். இது வந்து நம்ம 6 பேர் ஒரு ஃபேமிலி பேக் மாதிரி செய்கிறோம். அரை லிட்ரு பாலுக்கு இந்த ஜெலட்டினும் ஒன்றா சேர்ந்து இதில் கொதிக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. வெறும் சோள மாவு ஜெலட்டின் இருந்தாலே போதும். எந்த ஃப்ளேவர் வேணுமோ அந்த எசன்ஸ் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஹோம்லி ஐஸ்கிரீம் ஆரோக்கியமாக ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், இதில் வெண்ணிலா எசன்ஸ் தான் நான் கடைசியாக சேர்க்க போகிறேன். சும்மா ஒரு 2 சொட்டு சேர்த்தா போதும். எசன்ஸுன்றது நிறைய சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல்.
பாருங்கள், ரெண்டே சொட்டு தான் விடுறேன் நான் எசன்ஸு. ஏன்னா தெகிட்டுற மாதிரி இருக்கும், நம்ம அதிகமாக கொட்டிடக்கூடாது. இல்லை போடலைன்னா கூட ஓகே தான் உங்களுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பரான ஹோம்லி ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா 1 ஹவரில் ரெடி ஆகிடும். நீங்கள் காலையில் ஒரு 10 மணி போல் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா மதியமோ ஈவினிங்கோ ஒரு 4 மணி போல் கூட எடுத்து சாப்பிட்லாம். இல்லை வெயில் டைமில் பரிமாற சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்செடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூடாக வந்து நம்ம பிளாஸ்டிக் பாத்திரத்தில் ஊற்றக்கூடாதுன்றதுனால தான் ஆற வச்சேன். அப்படி இல்லை, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் எடுத்து வேறு பாத்திரத்தில் ஊற்றி தான் வைக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் சூப்பராக செட் ஆகும். இப்போது நம்ம 10 நிமிஷம் ஆற வச்சிட்டோம். நான் வந்து அதனால் அப்படியே டைரெக்டாக எந்த பவுலில் நம்ம சர்வ் பண்ண போகிறோமோ ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம நல்லா ஒரு half an hour 1 hour வச்சிட்டிங்கன்னா பரிமாற சூப்பராக ரெடி ஆகிடும் ஐஸ்கிரீம். இது வந்து நம்ம செஞ்சுருக்கிறது வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான். எந்த ஃப்ளேவர் வேணுமோ, பாதாம்னா பாதாம் தூவிக்கலாம். பாதாம் எசன்ஸ் கொஞ்சம் நம்ம இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். நம்ம கரெக்டாக டைம் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 1 ஹவர் வச்சுட்டிங்கன்னா அப்படியே டைரெக்டாக எடுத்து பரிமாறலாம். ஃப்ரெண்ட்ஸ், 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். ஐஸ்கிரீம் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கப்பில் இப்போ பரிமாற தயாராகிடுச்சு. நீங்கள் ஒரு 11 மணிக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 மணி 3 மணி போல் வெயில் டைமில் நம்ம சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட ஒரு 1.5 மணி நேரம் முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குட்டு ஐஸ்கிரீமு அழகாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வெண்ணிலா ஐஸ்கிரீம் நீங்களும் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே பார்க்கும் பொழுதே ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் போல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப கூலிங் ஆகிட்டதுனால அந்த மாதிரி தெரியுது உங்களுக்கு. இது மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு ரோஸ் கலரில் இந்த கடைகள்லாம் நமக்கு டெக்கரேட்டிவ் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரோஸ் கலரில் பன்னீர் ரோஸில் நான் செஞ்ச ரோஸ் மில்க்கு தான் இதில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ ரோஸ் மில்க் போடுறேன். இந்த மாதிரி நீங்களும் ஐஸ்கிரீம் செஞ்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் பரிமாறி கொடுங்க. சுவையான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. வெண்ணிலா ஃப்ளேவர் பண்ணேன் நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன கன்சிஸ்டன்சியில் அழகாகவே பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் கரைஞ்சதும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் நீங்களும் பண்ணுவீங்கன்றதுனால தான் இந்த வீடியோ. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். Bye friends.